அப்படியே புடிச்சுக்கோ.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பட்டக்காரனூர் கிராமத்தில் உள்ள மழைநீர் தடுப்பணை குட்டையில் கடந்த சில நாட்களாக முதலை ஒன்று பதுங்கியிருந்துள்ளது. இரவு நேரத்தில் இந்த முதலை குட்டையின் கரையோரம் இரை தேடி சென்றுள்ளது. இந்த முதலையை கண்ட அப்பகுதி மக்கள் அச்சமடைந்து வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் சம்பவ இடத்தை பார்வையிட்டு முதலை இருப்பதை உறுதி செய்தனர். சுமார் ஏழு அடி நீளமுள்ள இந்த ஆண் முதலையை பிடிக்க வனத்துறையினர் போராடி வந்தனர். அவ்வளவு சீக்கிரம் என்ன பிடிச்சிருவீங்களா என்பதை போல் முதலை சற்றும் பிடி கொடுக்காமல் ஆட்டம் காட்டி வந்தது. இதை கண்ட வனத்துறையினர் ஒளிஞ்சா மட்டும் விட்டுருவோமா என்பது போல் தொடர்ந்து போராடினர். பின்னர் குட்டையை சுற்றி வலைகளை விரித்து குட்டையில் இருந்த தண்ணீரை மோட்டார் வைத்து வெளியேற்றினர். தொடர்ந்து முதலைக்கு இறைச்சி கொடுத்து பல மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு முதலையை லாவகமாக பிடித்தனர்.
கிளம்பு போங்க, கிளம்பு போங்க, போல போங்க. சரி, ஏ அப்படியே புடிச்சுக்கோ, அப்படியே புடிச்சுக்கோ. நான் வாளுக்கு மட்டும் போட்டுக்கிறேன். அப்படியே போட்டுக்க, வாளுக்கு மட்டும் போட்டுக்கிறேன். நிக்க வச்சுக்கோ. ஏ இந்தா அடிச்சு போடு. கண்ண மூடு, கண்ண மூடு.
பின்னர் முதலையை வாகனத்தில் ஏற்றிய வனத்துறையினர் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு பவானிசாகர் நீர்த்தேக்க பகுதியில் முதலையை விட முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
மெதுவா மெதுவா மெதுவா, ஒண்ணு இல்ல, அவசரம் இல்ல, பொறுமையா. வண்டி அப்படியே தலையை உள்ளோடு, தலை மட்டும் அப்படியே மேல ஏறிப்போ. வாங்கி என்ன வச்சுக்கலாம்.
மேலே ஏத்திட்டா இப்போ
மெதுவா நாத்தி விடு. ரெண்டாள் தள்ளி தள்ளி உட்காந்து, ரெண்டாள் இன்னும் தள்ளி விடு.
பட்டனூர் கிராமத்தில் வந்து முதலை இருக்கிறதாக வந்து தகவல் சொல்லிட்டு இருந்தாங்க. பொதுமக்களுக்கு அச்சம் மூட்டுது இந்த குட்டையில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து வனத்துறையும் இன்னைக்கு காலையிலிருந்து அந்த முதலை பிடிக்கிறதுக்காக வந்து பல மணி நேர போராட்டம். அது வந்து ஒரு புதர் மாதிரி இருக்குது, உள்ளுக்குள்ளே பாறைக்கடியில் வந்து அந்த முதலை இருந்துச்சு. நம்ம காலையில் எட்டு மணிலேருந்து அதை வந்து முதலையை பிடிக்கிறதுக்குண்டான அனைத்து முயற்சியும் பண்ணிச்சு. தொடர்ந்து அது முயற்சி வந்து ஒரு கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டுச்சு. கடைசியில் நம்ம வந்து உள்ளேயே நம்ம ஊர்றக்களுக்கு உயிரை பணையை வச்சு உள்ளே பூந்து அதை நம்ம கவரில் கொக்கி போட்டு பிடிச்சிட்டோம். பிடிச்சி இப்போ வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். சுமார் வந்து முதலையோடைய வந்து நீளம் வந்து ஒரு ஏழு அடி சுமார் இருக்கும். அது முதல்ல ஆண் முதலை, அதோட ஆண் முதலை. ரெண்டாவது வந்து இப்போ இங்கே இருக்க முதலை வந்து பிடிச்சி பவானி சாகர் தேக்க பகுதிக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. வனத்துறை வந்து கொண்டு போயிருக்காங்க. அங்கே உயர் அதிகாரிகளுடைய வனத்துறை உயர் அதிகாரிகளின் ஆலோசனை பிரகாரம் வந்து எந்த இடத்துல விடணுங்கிறத அவங்க முடிவு செய்வாங்க.